வேறு லெவல் எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தனாவை ஒரு பையன் வந்து தனியாக வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து இந்த தகவல் வந்து ஏற்கனவே புவனேஸ்வரி போட்ட திட்டங்கிறனால வீட்டு வாசலில் எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. தனாவோட சொந்தக்காரங்க எல்லாரும், சிவராமன், மணி, பத்மா, பார்வதி எல்லாரும் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இது மாயா வந்து சொல்கிறாங்க, தனாவோட கூட தான் அப்படின்னு சொல்கிறப்ப கதவை உடச்சிட்றாங்க. உடச்ச உடனே அப்படியே வெளியில் வராங்க. வெளில வந்த உடனே, நீ எப்பட்றா தனா இருக்கிற இடத்துக்கு வந்த? நான் ஒன்றும் தனாவை விருப்பம் இல்லாமலாம் கூட்டிகிட்டு வரல, அவளுக்கே இதில் சம்மதம் தான் சொல்லி பொய் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஏய் என்னடா இப்படியெல்லாம் வந்து பொய் சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே புவனேஸ்வரி ரெடி பண்ண ஏகப்பட்ட ஆட்கள் அங்கே வந்துடுறாங்க. என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லும்போது நடந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்ட உடனே இங்கே யார் சொல்கிறது நம்புறதுன்னு எனக்கு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க சுற்றி இருக்கிறவங்களாம். ஏய் யாரை பார்த்தியா சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? இவன் தான் என் அபாண்டமா, யார் பேச்சு கேட்டு இதெல்லாம் வந்து பண்ணுறேன்னு சொல்லி மணி வந்து கடுப்பாய் அடிக்கலான்னு போகிறப்ப, நில்லுங்க மாமா, அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம சிவராமன். எதுவாக இருந்தாலும் அங்கே மரத்தடி பக்கத்தில் உட்காந்து பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி அதுதான் கரெக்டு. இப்போ ரகுராம் இல்லையே, ரகுராம் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ரகுராம் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம் முடியாது. இங்கே ரகுராம்க்கு அடுத்தது யார்? நீங்கள் தானே. நீங்கள் உங்கள் தலைமையில் அப்படியே அந்த சேரில் உட்காந்து கேள்வி கேட்டு முடிவை வந்து சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அண்ணா ரகுராம் இப்போ இல்லாத நேரம் பார்த்து நமக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வந்து அடிக்க போகுது. பார்ப்போன்னே, இந்த சந்தர்ப்பத்தை நமக்கு சாதகமாக வந்து பயன்படுத்திக்கணும். தனா வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. தனாக்கு ஆறுதல் சொல்கிறாங்க நம்ம சிவராமன். சித்தப்பா என்ன சித்தப்பா இது எல்லாம் என் மேலே பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த இடத்துல தனா வந்து மல்லு கட்டுறாங்க. உடனே எனக்கு தான் இந்த விஷயம் தெரியுமேம்மா, இதே மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கும் நடந்திருக்குன்னு சிவராமன் வந்து பேசுகிறாங்க. அதில் மாயா தான் என்ன காப்பாத்தினா, அது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே, அதை எப்படிங்க என்னால் மறக்க முடியும்னு பார்வதி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த புவனேஸ்வரி தான். ஏன்னா நேத்தி நம்ம தனா மாஸ் பண்ணார்ல, அதுக்கு பதிலடி கொடுக்கணும் தான் இப்படியெல்லாம் வந்து யோசிச்சு பிளான் பண்ணியிருக்கா. நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து யோசிக்கிறப்ப என்ன முடியுமா, உண்மையும் நியாயமும் நம்ம பக்கம் இருக்குது, பார்த்துக்கலாம். ரகுராம் இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன, நம்ம எல்லாரும் இருக்கோம்ல, அப்படியெல்லாம் தனாவெல்லாம் விட்டுற முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சேரில் வந்து உட்காந்துடுறாங்க நம்ம சிவராமன். இத்தனை நாளாக எனக்கு கொஞ்சம் மனசுக்கு நிறைவாக இருக்கும் இந்த சேரில் வந்து உட்கார்றப்ப, ஆனால் என் குடும்பத்துக்கு எதிராகவே இப்படியெல்லாம் வந்து நடக்குதே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தில் என்னால் எப்படியுமா ஒரு முடிவை வந்து சொல்ல முடியும், எனக்கு கஷ்டமாக இருக்கேம்மா அப்படின்னு சொல்லும்போது, சித்தப்பா பார்த்துக்கலாம் சித்தப்பான்னு மாயா வந்து நம்பிக்கை கொடுத்ததுனால அந்த சேரில் வந்து உட்காடுறாங்க. சுற்றி தனாவும் நிற்கிறாங்க, அந்த பையனும் நிற்கிறாங்க. எனக்கும் இந்த இதுக்கும் சம்மந்தமே இல்லை, அது எல்லாம் திட்டமிட்ட சதி அப்படின்னு சொல்கிறப்ப, திட்டமிட்ட சதியா தனா? அப்பனா நீ ஏதாவது ஒன்று சொல்லுமா, என்ன நடந்துச்சுன்னு, நான் மாட்டு வந்துக்கிட்டு இருந்தேன்னு அந்த கதையை எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. இது எல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு புவனேஸ்வரியோட ஆளுங்க கொஞ்சம் கோவப்படுற மாதிரி வந்து பேசணுன்னே மாயா டீம் வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னடி நாங்கள் சொல்கிறதெல்லாம் உனக்கு நம்புற மாதிரி இல்லைன்னா வேற என்ன விஷயந்தான் நம்புற மாதிரி இருக்குன்னு அங்கே குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு மாயாவையும் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் யோசிக்க விடாமல் அப்படியே கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. பசுபதி தான் சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு, ஆமாம் இங்கே அந்த சைடு இருக்கிறவங்க தான் சேரில் வந்து உட்காந்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது குடும்பமாக சேர்ந்து ஏதாவது ஒரு குளறுபடி பண்ணி இந்த விஷயத்தை சமாளிக்கணும் தானே அவங்க யோசிப்பாங்க. இதுலேருந்தே தெரிய வேணாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ரகுராம் அளவுக்கு இவருக்கு பக்குவமும் நிதானமும் கிடையாது. ஏதாவது பண்ணி காலதாமதமாக்கி அண்ணன் வர வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணும்னு நினைப்பாரு. இல்லாட்டி இவர் அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த விஷயத்தை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும். இப்படி தானே வந்து நினைப்பீங்க. நிறுத்துங்க, அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. நமக்கு ஏதாவது ஒரு சோதனை வந்துச்சுன்னா அந்த சோதனையை முடிவெடுக்க தெரியாமல் ஏதாவது ஒரு நிலமை வந்து இத்தனை நாள் வந்ததே இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப, டே தம்பி மரியாதையாக சொல்லுப்பா, இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சிவராமன். நீ மட்டும் பொய் சொல்கிறதா இருந்தா என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னு சிவராமன் வந்து கேட்ட உடனே, நீ எப்படி கேட்டாலும் பரவாயில்லப்பா, நிச்சயம் அவங்க எனக்கு ஆதரவாக தான் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு நடந்ததையே தான் சொல்லி சாதிக்கிறாங்க. இதான் உன் வாக்கியத்தில் உண்மையாக இருக்கியா? ஆமாயா, நான் உண்மையாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பொய்க்கு மேலே பொய் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் என்ன முடிவெடுக்க போகிறீங்க? பையன் இப்படி சொல்கிறான், பொண்ணு அப்படி சொல்கிறா. அப்படி இருக்கும்போது நீங்கள் நடுநிலையாக இருந்து ஏதாவது ஒரு முடிவை சொல்லுங்கள். ஏகப்பட்ட முடிவெடுக்க முடியாத சூழ்நிலையில் அண்ணன் இங்கே இருந்தால் என்ன முடிவெடுப்பாரோ அதையே தான் நான் இங்கே சொல்ல போகிறேன்னு சிவராமன் வந்து பேச்ச ஆரம்பிக்கும் போது மாயா வந்து தடுக்கிறாங்க. எனக்கு அவங்க மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நேத்தி கோயிலில் நடந்த விவகாரத்தினால தான் இப்படியெல்லாம் வந்து இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தனாக்கு ஆதரவாக நம்ம மாயா வந்து எப்போதும் போல் பேசுகிறாங்க. இருக்கட்டும்மா, நீ சொன்னதுக்கு எல்லாம் ஓகே தான், ஆனால் இங்கே போதிய வகையில் நீங்கள் சொல்கிறதுக்கான உண்மை இங்கே வேறு யாரும் சொல்கிறாங்களா? ஆனால் அந்த பையன் சொல்கிறதுக்கு எதிராக ஏகப்பட்ட பேர் வந்து ஆதரவாக வந்து பேசுகிறாங்க. ஏன் இது எல்லாத்தையும் இங்கே சேரில் உட்காந்துருக்கிறவர் கூட தானே பார்த்தாரு, ஏன் அந்த குடும்பம் கூட தான் சாட்சி, ஆனால் அந்த குடும்பம் தனாக்கு எதிராக எப்படி பேசுவாங்க அப்படின்னு சொல்லும்போது, நிறுத்துங்க, நான் இப்போ என்னோட முடிவை வந்து சொல்ல போகிறேன். சூப்பர்மா, சிவராமன் வந்து எப்படி இருந்தாலும் இப்போ நமக்கு ஆதரவாக தான் சொல்லி ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நான் இந்த பிரச்சனையை அம்மன் கிட்ட ஒப்படைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். நமக்கு இப்போ ரெண்டு சைடும் நியாயம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இந்த பொண்ணும் சொல்லிக்கிட்டு இருக்கா, இவனும் சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கு ஒரே வழி, அந்த பொண்ணு சொல்கிறது உண்மை நீ நம்புறியாமா? சத்தியமான உண்மை தான் சித்தப்பா அப்படின்னு சொன்னோன்னே, சரி அதுக்கு உனக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்து தரேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு தருணத்தில் பூ மிதிக்கணும், உன்னால் முடியுமா? சிவராமன் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அச்சச்சோ, இவளால் எப்படி இப்படியெல்லாம் வந்து செய்ய முடியும்னு பத்மாவும் பார்வதியும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாம் சின்ன குழந்தைக்கு கூட தெரியும், ஆப்போசிட்டில் தான் இது மாதிரி பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு. தனாவால் முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இங்கே யாரும் எதுவும் பேசக்கூடாது, தனா கிட்ட மட்டும்தான் நான் கேட்டேன், தனா சொல்லுமான்ங்கிறாங்க. என்னால் முடியும் அப்படின்னு தனாவும் சொல்லிடுறாங்க. இது எல்லாம் பொய்ன்னு நான் நிரூபித்து காட்டுறேன். நான் எந்த குடும்பத்துலேருந்து வந்தவங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ சூழ்நிலையை வச்சு எங்கள் குடும்பத்தை பற்றியே எல்லாரும் என்னென்னமோ பேசுகிறீங்க. நான் உங்களை எல்லாரையும் நம்பலை, அந்த சாமியை வந்து நம்புகிறேன். அந்த சாமி என்ன எது உண்மைன்னு தெரிஞ்சு கைவிட்டுறாது. உண்மைதான் தானா. இங்கே யார் பொய் சொன்னாலும் கூடிய சீக்கிரம் வந்து மாட்டிக்க போகிறாங்க. மாற்றவங்களுக்கு சம தக்க பதிலடி கொடுப்பேன். இதுக்கு பின்னாடி இருக்கிறது யாராக இருந்தாலும் இங்கே ஒரே முடிவு தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அங்கேருந்து இதுதான் என்னோட முடிவு, இன்றைக்கி நைட் வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு சிவராமன் மாட்டுக்கும் எங்கேயும் திரும்பி பார்க்காம அவர் மாட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. அண்ணா இப்போதைக்கு நம்ம வெற்றி வேணால் தள்ளி போட்டிருக்கலாம், ஆனால் கூடிய சீக்கிரம் நமக்கு தானே வெற்றி வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, டேய் கடைசி வரைக்கும் எங்கள் பக்கம் நிற்பல்ல மேடம், இப்போ எப்படி நின்னனோ ஆதரவா அதே மாதிரி கடைசி வரைக்கும் நிற்கிறேன் மேடம். எனக்கு ஆனால் கொஞ்சம் பயமாக இருக்குது, என்னமோ வந்து பூ மிதிக்கணும் அதெல்லாம் சொல்கிறாங்களே, ஒரு வேளை உண்மையை நிரூபிக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, அதுக்கு வாய்ப்பு இல்லை, நீ வந்து கடைசி வரைக்கும் நீ சொன்னது தான் உண்மைன்னு சொல்லி ஓ முடிவில் உறுதியாயிரு, அது போதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க. அப்பன்னு பார்த்து உனக்கு பாதுகாப்பாக நாலஞ்சு பேரை வந்து நான் துணைக்கு வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன் அண்ணன், அதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் பார்த்துக்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயம் மணி மாயாலாம் சும்மா விட மாட்டாங்க இவங்கள, சரிம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு.